அந்த நடிகை குஷ்புன்னு ஒன்று, Kushboo பூ என்ன சொல்கிற? அந்த Kushboo பேசுது, நீ ஆயிரம் ரூபாய் பிச்சை போட்டினா ஓட்டு போட்டுருவாங்களான்னு கேட்குது. ஊரு ஃபுல்லாக செருப்பாளியாக அடிச்சுட்டு இருக்காங்க அது படத்தை வச்சு. பாருங்க, டிவியில் பாருங்க. சொல்லலாமா? நீ வந்து ஒரு படத்தில் நடிச்சுட்டு அந்த அவங்கவுங்க ஐம்பது ரூபா நூறுரூபா கொடுத்து டிக்கெட்டு வாங்கி பார்த்தாதான் உன் படமே ஓடும், இன்னொரு படமே புக் பண்ணுவான். நீ ஒரு தயாரிப்பாளர்கிட்ட இருந்து பிச்சை வாங்கிட்டு இந்த தாய்மார்களை பார்த்து பிச்சை போட்டால் ஜெயித்து விடுவீங்களான்னு கேட்குறியே, கேட்கலாமா? மறந்துடாதே, நீ எங்கே இருந்த தெரியுமா? திமுகவில் இருந்தது தான் Kushboo. நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. திமுகவில் இருந்து போன, ஏன் போன? உன்னுடைய எதிர்பார்ப்பெல்லாம் தவிர்த்து நீ ஓடுன. கடமை தவறாத இருப்பான். உன்னுடைய எதிர்பார்ப்பெல்லாம் திமுக தொண்டனால நிறைவேற்ற முடியாது. BJP யில இதுக்கு ரெடியா இருக்கிறான் நிறைய பேர். ஒட்டு மொத்தமான அயோக்கியனை இன்றைக்கு தொண்டர்களாக, தலைவர்களாக, மாவட்ட செயலராக பெற்றிருக்கிற இயக்கம் BJP. ஒட்டுமொத்தமான அயோக்கியனை இன்றைக்கு தொண்டர்களாக, தலைவர்களாக, மாவட்ட செயலராக பெற்றிருக்கிற இயக்கம் BJP. அங்க போயிட்டு பேசுற, திமுகவை காணாமல் செய்து விடுவோம் தேர்தலுக்கு பிறகு என்று மோடி பேசுகிறார். எந்த கொம்பனாலும் திமுகவை நெருங்கி பார்க்க முடியாத அளவிற்கு இன்றைக்கு தளபதி தலைமையிலே இந்த இயக்கம் வீறு நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. தமிழ் எதிர்கட்சியே இல்லை. இன்னொரு Sarathkumar, உலக மகா நடிகை, மக்களுடைய போராட்டம். ஒரு ரெண்டு போன மாசம் பேசினா, என்ன பேசினா தெரியுமா? என் மாமியார் கனவு கண்டார் நான் முதலமைச்சராக வேண்டும். அவங்க மாமியார் கனவு கண்டாலாம். யாரு கனவு காணணும்? மக்கள் கனவு காணணும். நீ தான் முதலமைச்சராக வரணும்னு மக்கள் கனவு காணணும். சொல்றா, என் மாமியார் கனவு கண்டார் நான் முதலமைச்சராக வேண்டும் என்று. என்னுடைய பலம் உங்களுக்கு தெரியாது, நான் நூத்தி ஐம்பது ஆண்டு காலம் வாழ்வேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நான் முதலமைச்சராக வருவேன் சொல்லிட்டு போன மாதம் பேட்டி கொடுத்துட்டு இந்த மாதம் நைட்டு ரெண்டு மணிக்கு தூக்கம் கலைஞ்சி கனவுல சொல்லிச்சான், நீ BJP க்கு போயிட்டு இதுக்கு மேலே உருப்பட மாட்டேன்னு சொல்லிச்சான். பொண்டாட்டி எழுப்பி நைட்டு ரெண்டு மணிக்கு கேட்டாராம். ராதிகா சொல்லிச்சான், காலையில் போயிடலாம், நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கிறோம், அண்ணாமலைக்கு ஃபோன் போட்டு சொல்லிவிடு, நம்ம ரெண்டு பேரும் போயிடலாம், இந்த நாட்டை காப்பாற்றிடுவோம். இவங்க ரெண்டு பேரும் BJP க்கு போயிட்டார். ஏய், கேட்டால் சொல்கிறாரு திமுக குடும்ப கட்சி, குடும்ப கட்சி. ஆமாம், குடும்ப கட்சி தான். குடும்பமாக இருந்தால்தான் மற்றவங்களுடைய துன்பம் துயரங்களை, மனைவியினுடைய துன்ப துயரங்களை, பிள்ளைகளை, அண்ணன் தம்பிகளை, தாயாரை, மாமன் மச்சான், சித்தப்பா, உற்றார் உறவினர்கள் எல்லாருடைய கஷ்டத்தை குடும்பமாக இருந்தால் தான் உணர முடியும். மோடிக்கு பொண்டாட்டி இருக்கிறாரா கூட?
மோடிக்கு பொண்டாட்டியே இல்லைங்க, கூட கட்டின மனைவி இல்லை. மனைவி இல்லாத போது அந்த கஷ்டம் தெரியுமா? குடும்பமே இல்லாத மோடிக்கு இந்த மக்களுடைய குடும்ப கஷ்டங்கள் எப்படி தெரியும்? தெரியாத காரணத்தாலே தான் இப்படி வாட்டி வதைத்தார். கேஸ் விலையை பற்றியும் கவலைப்படல. இந்த குடும்பம்னு இருந்ததுனால தான் இந்த தாய்மார்கள் அவதிப்படுகிறார்கள். அவதிப்படுகிற தாய்மார்களுக்கு அவர் கையிலே காசு இல்லை, அவர் கையிலே அவர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்கு அவர்களுக்கு உரிமையான பணம் இல்லை என்பதனால் தான் கலைஞர் உரிமை திட்டத்தை கொண்டு வந்து ஆயிரம் ரூபாயை மாசம் மாசம் போட்டார்ல. டிவியை திறந்தா பார்த்தீங்கன்னாக்கா என்ன பொய். வடநாட்டிலே ஏமாறுவான், தமிழ்நாட்டு மக்கள் ஏமாற மாட்டார்கள். உன்னால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. நமக்கு வெட்கி தலைகுனிய வேண்டிய அளவுக்கு டிவியை திறந்தா வடை சுடுற கதையெல்லாம் சொல்லினே இருக்காங்களே ஒருத்தரும். டிவியை திறந்து பாருங்க, மோடியினுடைய பொய் ஃபுல்லாக விளம்பரமாக எப்படியெல்லாம் விளம்பரமாக வந்துட்டு இருக்குது பாருங்க. பத்தாண்டு காலம் ஆட்சியிலே இருப்பது மோடி. மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு முயற்சி செய்கிற மோடி டிவியை திறந்தா பார்த்தீங்கன்னாக்கா என்ன பொய். இந்த திட்டங்களை நிறைவேற்றியிருக்கிற அந்த திட்டங்களை நிறைவேற்றியிருக்கிற எதிர்காலம் மோடியினுடைய உத்தரவாதம், இப்படி பல பொய்களை சொல்லி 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 இன்னும் ஏமாற்ற பார்த்து கொண்டிருக்கிறார். வடநாட்டிலே ஏமாறுவான், தமிழ்நாட்டு மக்கள் ஏமாற மாட்டார்கள். உன்னால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. எந்தெந்த வகையில் பாதிக்கப்பட்டிருக்கிறோம்? மோடி ஆட்சி பொறுப்பு ஏற்றதற்கு பிறகு எந்தெந்த வகையிலே பாதிக்கப்பட்டிருக்கிறோம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆயிரம் ரூபாய் பழைய ஐநூறு ரூபாயை மாற்றி இவைகளெல்லாம் பதுக்கப்பட்டிருக்கிறது. இவைகளெல்லாம் வெளியிலே கொண்டு வந்து கருப்பு பணமாக இருப்பதெல்லாம் வெளியிலே கொண்டு வந்து மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்வேன், பதினைந்து லட்சம் ரூபாயை ஒரு ஒரு குடும்பத்திற்கு தருவேன் என்று முதலிலே ஆட்சிக்கு வரும்போது அறிவித்த அந்த மோடி நம்ம எப்படியெல்லாம் வாட்டியிருக்கிறார் என்பதனை ஒரு கணம் எண்ணி பாருங்கள். ரொம்ப போவேணாம். இந்த நோட்டை மாத்துனதுல நம்ம தாய்மார்கள் பட்ட துன்பத்தை கொஞ்சம் எண்ணி பாருங்க. நல்லா ஞாபகம் இருக்கா? கொஞ்சம் நினச்சி பாருங்க. வீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சிருந்த அந்த ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாயை செல்லாதுன்னு அறிவித்து இருந்தால் இருந்துட்டு போகுது, செல்லாதுன்னு அறிவித்து நம்ம எப்படியெல்லாம் அலைய வைத்தார் மோடி. பேங்க் வாசப்படியில் போய் எப்படியெல்லாம் காத்துக்கிட்டு இருந்தீங்க, அந்த ஏடிஎம் வாசப்படியில் எப்படியெல்லாம் காத்துக்கிட்டு இருந்தீங்க. இது தேவையா? என்ன காரணம்? கருப்பு பண சேமிப்பு முதலாளிகளிடத்தில் அவருக்கு தேவையானதை பெற்றுக்கொள்வதற்காக அப்படி ஒரு திட்டத்தை அறிவித்து ஒரு சட்டத்தை கொண்டு வந்து மக்களை வாட்டி வதைத்ததை தவிர மோடி செய்த நன்மை என்ன? ஏதாவது ஒன்று சொல்லுங்க.
இலவச கேஸ், இலவச கேஸ் வழங்குறாராம். யாருக்காவது இலவச கேஸ் தமிழ்நாட்டில் வந்திருக்குதா? யாராவது வாங்கியிருக்கிறீங்களா இலவச கேஸு? நானூற்றி எழுபது ரூபாய் இருந்த கேஸை ஆயிரத்தி நூறு ரூபாய் வரையிலும் ஏற்றிட்டு இலவச கேஸ் வழங்குற டிவியில் விளம்பரம் போடுறதை யாரை ஏமாத்துறதுக்காக? எவ்வளோ பாதிக்கப்பட்டுக்கிறீங்க? அதுதான் நாங்கள் பல கூ கூட்டத்தில் பேசிட்டு வரோம். குடும்பம்னு ஒன்று இருக்கணுங்க. நிறைய கூட்டத்தில் நாங்கள் பேசிட்டு வர்றது தான். ஒரு தலைவனாக இருந்தால் கேட்டால் சொல்கிறாரு திமுக குடும்ப கட்சி, குடும்ப கட்சி. ஆமாம், குடும்ப கட்சி தான். குடும்பமாக இருந்தால்தான் மற்றவங்களுடைய துன்பம் துயரங்களை, மனைவியினுடைய துன்ப துயரங்களை, பிள்ளைகளை, அண்ணன் தம்பிகளை, தாயாரை, மாமன் மச்சான், சித்தப்பா, உற்றார் உறவினர்கள் எல்லாருடைய கஷ்டத்தை குடும்பமாக இருந்தால் தான் உணர முடியும். மோடிக்கு பொண்டாட்டி இருக்கிறாரா கூட? மோடிக்கு பொண்டாட்டியே இல்லைங்க கூட, கட்டின மனைவி இல்லை. மனைவி இல்லாத போது அந்த கஷ்டம் தெரியுமா? மனைவி இருக்கணும். கலைஞருக்கு மனைவி இருக்கிறார், தளபதிக்கு மனைவி இருக்கிறார். இவங்கெல்லாம் பெற்றெடுத்த பிள்ளைகளுடைய கஷ்டங்களிலே அறிந்த காரணத்தால் தான் இப்படிதான் இந்த மக்களும் துன்பப்படுவார்கள். அந்த குடும்பத்திற்கு தேவையான உதவிகளெல்லாம் செய்ய வேண்டும் என்கின்ற அக்கறை யாருக்கு வரும் என்றால் குடும்பம் நடத்துகிற தலைவருக்கு தான் அந்த அக்கறை வரும். குடும்பம் இருக்கணும்ல, குடும்பம் இருந்தால் தானேங்க செய்ய முடியும். மனைவிக்கு ஒரு பண்டிகை வந்தால் பொண்டாட்டி புடவை எடுத்து கொடுக்கணும், ஒரு நகை வாங்கி கொடுக்கணும், நல்லது கெட்டதுனாக்கா மனைவிக்கு தேவையானதை செய்யணும், மனைவியை ஒரு ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போகணும், இதெல்லாம் இருக்கணும்ல. நான் மட்டும் பட்டு வச்சுட்டு பதினஞ்சு லட்சத்தில் போட்டுக்கிட்டு மோடி மட்டும் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்துட்டாக்கா அது சந்தோஷமா? அது குடும்பமா? குடும்பத்திற்கு மோடிக்கு சம்பந்தம் இருக்குதா? குடும்பமே இல்லாத மோடிக்கு இந்த மக்களுடைய குடும்ப கஷ்டங்கள் எப்படி தெரியும்? தெரியாத காரணத்தாலே தான் இந்த நோட்டு மாற்றத்திலேயும் அப்படி வாட்டி வதைத்தார். கேஸ் விலையை பற்றியும் கவலைப்படல. பெட்ரோல் விலை இன்னைக்கு நூற்றி ரெண்டு ரூபா, ஐம்பத்தஞ்சு ரூபா இருந்த பெட்ரோல் விலை இன்னைக்கு நூற்றி ரெண்டு ரூபா. பொண்டாட்டியை கூப்பிட்டு எங்கன்னா புருஷனுக்கு எங்கன்னா போகணுன்னாக்கா யோசிக்க வேண்டிய நிலைமையில ஏற்படுத்திட்டதுக்கு யாரு காரணம்? மோடி. டீசல் விலை எவ்வளோ? டீசல் விலையும் பெட்ரோல் விலை ஏறினாலே ஒட்டுமொத்தமான எல்லா பொருளுடைய விலை ஏறும், எல்லாமே ஏறிடும். ஆக இதை டீசலையும் பெட்ரோலையும் விலை உயர்த்தது யார்? மோடி. மோடியால் தான் இந்த நாட்டிலே எல்லா பொருட்களுடைய விலை உயர்வுக்கு காரணம் மோடி கொண்டு வந்த பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, அதுதான் காரணம். இதற்கு மோடி தானே காரணம். அப்ப யாரை விரட்டணும்? யாரை விரட்டினா இந்த விலைவாசி எல்லாம் குறையும்?
குறையும்ல. சொல்றீங்க குடும்ப கட்சி, குடும்ப கட்சி. அந்த குடும்ப கட்சியினுடைய தலைவன் தான் கஷ்டப்படுகிற இந்த தாய்மார்கள் பஸ்ஸில் போயிட்டு வந்தால் ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க, கட்டணம் அதிகமாக இருக்குது, அவங்களுக்கு இலவச பஸ் கட்டணத்தை வழங்க வேண்டும் என்று இலவசமாக பஸ் பயணத்தை தந்து உங்களுடைய துன்ப துயரங்களிலே பங்கேற்ற தலைவன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் என்பதனை மறந்து விடாதீர்கள். இந்த குடும்பம்னு இருந்ததுனால தான் இந்த தாய்மார்கள் அவதிப்படுகிறார்கள். அவதிப்படுகிற தாய்மார்களுக்கு அவர் கையிலே காசு இல்லை, அவர் கையிலே அவர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்கு அவர்களுக்கு உரிமையான பணம் இல்லை என்பதனால்தான் கலைஞர் உரிமை திட்டத்தை கொண்டு வந்து ஆயிரம் ரூபாயை மாசம் மாசம் போட்டார்ல. அப்போ குடும்பத்தை பற்றி கொஞ்சமாவது அக்கறை கொண்ட தலைவனாக இருந்தால்தான் அந்த ஆயிரம் ரூபாயை கொடுக்க முடியும். மோடி கூட யாருமே இல்லை இல்லாதனால, குடும்பம்னு இல்லாதனால தானே அது கொடுக்க முடியல. இதானே உண்மை. இதை விட மோசம் அந்த நடிகை குஷ்புன்னு ஒன்று, Kushboo பூ என்ன சொல்ற? தளபதி உரிமை தொகை அவர் கொடுத்ததே இலவசம்னு சொல்லலை, இது ஃப்ரீயாக கொடுக்குறோன்னு சொல்லலை, உங்களுக்கு தானமாக கொடுக்குறோன்னு சொல்லலை, என்ன சொல்லி கொடுக்கிறார்? உரிமை தொகை. உங்களுடைய உரிமை தொகை. இந்த அரசாங்க அரசாங்கம் உங்களுக்காக நீங்கள் செலுத்துகிற வரியிலே இருந்து உங்களுடைய வாழ்க்கையிலே பங்கேற்ற நான் உங்களுக்காக உரிமையாக ஆயிரம் ரூபாய் தருகிறேன் என்று மாசம் மாசம் தருகிறேன் என்று சொல்லி பதினாலாம் தேதி நைட்டே உங்கள் அக்கௌண்ட்டில் செல்லில் பெல் அடிக்குது, உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து ஆயிரம் ரூபாய் விழுது. மெசேஜ் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய வங்கி கணக்கில் ஆயிரம் ரூபாய் செலுத்தப்பட்டிருக்கிறது என்று வருதே, அது உரிமை தொகை. அந்த Kushboo பேசுது, நீ ஆயிரம் ரூபாய் பிச்சை போட்டினா ஓட்டு போட்டுருவாங்களான்னு கேட்குது. ஊரு ஃபுல்லாக செருப்பாளியாக அடிச்சுட்டு இருக்காங்க அது படத்தை வச்சு. பாருங்க, டிவியில் பாருங்க. சொல்லலாமா? கொடுக்குறவரே சொல்லாததை நீ வந்து ஒரு படத்தில் நடிச்சுட்டு அந்த அவங்கவுங்க ஐம்பது ரூபா நூறுரூபா கொடுத்து டிக்கெட்டு வாங்கி பார்த்தாதான் உன் படமே ஓடும், இன்னொரு படமே புக் பண்ணுவான். நீ ஒரு தயாரிப்பாளர்கிட்ட இருந்து பிச்சை வாங்கிட்டு இந்த தாய்மார்களை பார்த்து பிச்சை போட்டால் ஜெயித்து விடுவீங்களான்னு கேட்குறியே, கேட்கலாமா? மறந்துடாதே, நீ எங்கே இருந்த தெரியுமா? திமுகவில் இருந்தது தான் Kushboo. நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. திமுகவில் இருந்து போன, ஏன் போன? உன்னுடைய எதிர்பார்ப்பெல்லாம் திமுக தொண்டனால் நிறைவேற்ற முடியாது என்ற எதிர்பார்ப்பை தவிர்த்து நீ ஓடின.
இது தளபதியினுடைய தொண்டர்கள் எல்லாம் கண்ணியமா இருப்பான், கடமை தவறாத இருப்பான். உன்னுடைய எதிர்பார்ப்பெல்லாம் திமுக தொண்டனால நிறைவேற்ற முடியாது. அதனால ஒண்ணு BJP யில் இதுக்கு ரெடியா இருக்கிறான் நிறைய பேர். ஒரே அயோக்கிய கூட்டம். இன்னைக்கு ரெண்டு வழக்கு BJP மேல ரெண்டு வழக்கு தினந்தோறும். ஒட்டுமொத்தமான அயோக்கியனை இன்றைக்கு தொண்டர்களாக, தலைவர்களாக, மாவட்ட செயலராக பெற்றிருக்கிற இயக்கம் BJP. அங்க போயிட்டு பேசுற திமுகவை காணாமல் செய்து விடுவோம் தேர்தலுக்கு பிறகு என்று மோடி பேசுகிறார். திமுகவை அழிக்க நினைத்தவன் எல்லாரையுமே அழிந்து போய் கலைஞர் அனைவருக்குமே மலர் வளையம் வைத்தார், மாலை வைத்தார். எந்த கொம்பனாலும் திமுகவை நெருங்கி பார்க்க முடியாத அளவிற்கு இன்றைக்கு தளபதி தலைமையிலே இந்த இயக்கம் வீ வீறு நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. தமிழ் எதிர்கட்சியே இல்லை, திமுகவை எதிர்க்கக்கூடிய ஆற்றலே இல்லை. அதனால தான் இந்த மூன்று கட்சிகளும் நான்கு கட்சிகளும் தளபதி விடுதலை சிறுத்தையோடு சேர்த்து தளபதியால் தான் இந்தியாவையே வழிநடத்த முடியும் என்கின்ற ஒரு நிலைமைக்கு இன்றைக்கு கொண்டு வந்து தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் கை காட்டுவர்தான் பிரதமராக வர முடியும் என்கின்ற நிலைமைக்கு இன்றைக்கு இந்த நாடு உருவாகி இருக்கிறது. இந்த கூட்டணி பலமாக இருக்குது, கொள்கை கூட்டணி. சீட்டுக்காக யாரும் சண்டை போட்டாங்க, பேசுனாங்க, போனாங்க, வந்தாங்க, எல்லாம் முடிஞ்சு முடிஞ்சு போச்சு. ஃபைனல் நாளைக்கு இன்னொரு ரிசல்ட் வந்துடும், முடிஞ்சு போச்சு. அவர் சொல்றார். இன்னொரு Sarathkumar, உலக மகாநடிகை, மக்களுடைய போராட்டம், ஒரு ரெண்டு போன மாதம் பேசினா என்ன பேசினா தெரியுமா? என் மாமியார் கனவு கண்டார் நான் முதலமைச்சராக வேண்டும். அவங்க மாமியார் கனவு கண்டாலாம். யாரு கனவு காணணும்? மக்கள் கனவு காணணும். நீ தான் முதலமைச்சராக வரணும்னு மக்கள் கனவு காணணும். சொல்றான், என் மாமியார் கனவு கண்டார் நான் முதலமைச்சராக வேண்டும் என்று. என்னுடைய பலம் உங்களுக்கு தெரியாது, நான் நூற்றி ஐம்பது ஆண்டு காலம் வாழ்வேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நான் முதலமைச்சராக வருவேன்னு சொல்லிட்டு போன மாதம் பேட்டி கொடுத்துட்டு இந்த மாதம் நைட்டு ரெண்டு மணிக்கு தூக்கம் கலைஞ்சி கனவுல சொல்லிச்சான், நீ BJP க்கு போயிட்டு இதுக்கு மேலே உருப்பட மாட்டேன்னு சொல்லிச்சான். பொண்டாட்டி எழுப்பி நைட்டு ரெண்டு மணிக்கு கேட்டாராம், இது மாதிரி என் கனவுல வருது, என்ன பண்ணலான்னா ராதிகா சொல்லிச்சான், காலையில் போயிடலாம், நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கிறோம் இந்த கட்சியில், நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கிறோம், வேறு யாரும் இல்லை, குழந்தைங்க கூட கூட இல்லை, நம்ம ரெண்டு பேருமே காலையில் அண்ணாமலைக்கு ஃபோன் போட்டு சொல்லிவிடு, நம்ம ரெண்டு பேரும் போயிடலாம், இந்த நாட்டை காப்பாற்றிடுவோம்.
இவங்க ரெண்டு பேரும் BJP க்கு போயிட்டார். ஏய், ஒட்டுமொத்தமாக அழிக்கக்கூடிய நிலைமையில் BJP அழிக்கப்படக்கூடிய நிலைமையிலே, ஒழிக்கப்படக்கூடிய நிலைமையிலே இன்றைக்கு இருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். தளபதி கையில் மருந்து பாட்டில் கரெக்டாக வச்சுட்டு இருக்கார். அழிக்கப்பட வேண்டியது எது தெரியுமா? நாய் வளர்ப்போம், பூனை வளர்ப்போம், யாருன்னா கொசு வளர்ப்போமா, கரப்பாம்பூச்சி வளர்ப்போமா, பூரான ஒழி வளர்ப்போமா, கொரோனா பீரியடில் அந்த விஷக்கிருமிகள் வந்ததை வளர்ப்போமா, எல்லாத்தையும் அழிச்சோம். அதுபோல மோடி என்கின்ற ஒரு மனிதனை அழிப்பதற்கு நீங்கள் அளிக்கிற உதயசூரியன் என்கிற அந்த வாக்கு தான் மருந்தாக பயன்பட்டு மோடியை ஒழிப்பதற்கு நாம் தயாராக வேண்டும். மோடியை ஒழித்தால் இந்த நாடு காப்பாற்றப்படும் என்பதிலே நெஞ்சிலே ஏந்தி நாற்பதுக்கு நாற்பது வென்று இந்த பிறந்தநாள் காணுகின்ற இந்த தளபதி மு க ஸ்டாலின் அவருடைய கழுத்திலே நாற்பது தொகுதியையும் மாலையாக சூடுவோம் என்று இந்த நேரத்திலே வாழ்க தளபதி, வாழ்க தளபதி, வாழ்க தளபதி என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த பகுதி கழக செயலாளருக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.